உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க, ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நீங்கள் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் எடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, அட்டகாசமாக இருக்குங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு, பட்டாணி, ரவை வச்சு இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதுக்கு சட்னி, டமாட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்லாம், மல்லித்தழை சட்னி, பொட்டுக்கடலை சட்னி, தேங்காய் சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இது பண்ணுறதுக்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். தோலை சீவி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லாட்டா கருத்துரும் உருளைக்கிழங்கு வந்து. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவிச்சு நீங்கள் உரிச்சும் பண்ணலாம், மசிச்சு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாங்க. உருளைக்கிழங்குன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் ஜீரகம், ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு வெங்காயங்க, சின்ன வெங்காயமாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழைங்க பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலையை எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு நம்ம ஆட் பண்ணிடலாம். தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுக்கோங்க. பட்டாணிங்க, ஃப்ரெஷ்ஷான பட்டாணி போட்டிருக்கேன். இங்கே காஞ்ச பட்டாணினா குக்கரில் வச்சு அவிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு இந்த உப்பே போதுமானது. காணலன்னு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க லாஸ்ட்டில். நான் போதுமான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வைக்கணுங்க. மூடி வச்சிங்கன்னா நல்லா அவிஞ்சிரும். சூப்பராக அவிஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா அவிஞ்சிருச்சு பாருங்கள். இதில் வந்து தக்காளி, ஒரு தக்காளிங்க சின்ன சைஸில் கட் பண்ணி போட்டுக்கோங்க.
உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் தக்காளி போடுங்க. ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா கிரேவி மாதிரி ஆயிருங்க. மசாலா வந்து அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள், கரம் மசாலா அரை டீஸ்பூன். நம்ம மிளகா போட்டிருக்கோம், அதனால் லைட்டாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்ததுன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. மிளகா வத்தல் போட்ட உப்பல், ஸ்ப்ரிங் ஆனியனுங்க, இதை போட்டு பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. இதை கட் பண்ணி போட்டாச்சு. மல்லித்தழை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு அரை லெமனை புழிஞ்சு ஊற்றிக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும் லெமன் ஊற்றுனீங்கன்னா. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மசிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு மேக்ஸ் இருந்ததுன்னா ம மசிச்சு எடுத்துக்கோங்க. இல்லை கீரை மத்து இருந்ததுன்னா கீரை மத்து வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே மேலே உள்ள ஸ்டெப்பிங்க்கு மாவு ரெடி பண்ணிடலாங்க. ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் ஜீரகம், ரவை ஒரு முக்கால் பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் கோதுமை மாவுங்க. இதையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். கோதுமை மாவு போட்டேன்னா உங்களுக்கு வந்து கோட்டிங் நல்லா ஸ்டெப்பிங் பண்ணதுக்கு நல்லா ஈஸியாக கிடைக்கும். அதனால் கோதுமை மாவு போட்டுக்கோங்க. நல்லா வறுத்துக்கிட்டு நம்ம அப்புறமா தண்ணி ஆட் பண்ணணுங்க. நல்லா வறுத்துருச்சு. இப்போ முக்கால் பவுல் ரவைக்கு ஒன்றரை பவுல் தண்ணிங்க. ஒரு பவுல் போட்டிங்கன்னா ரெண்டு பவுல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. எண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா வேக வச்சு கிண்டி எடுத்துக்கணுங்க.
நல்லா மசிச்சு விடுங்க. கட்டி இல்லாமல் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க மாவு வந்து. நல்லா கிண்டி எடுத்து வச்சு ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு நம்ம அந்த பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். தட்டி கொஞ்சம் ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சாச்சுங்க. நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக உருண்டை எடுத்து நம்ம கொழுக்கட்டையில் பூரணம் வச்ச மாதிரி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி ரவுண்டாக கையிலுக்குள்ளே வச்சு தட்டிக்கோங்க. அது இல்லைன்னா கையை வச்சு தட்டிட்டு அப்புறமா உள்ள வச்சு ரவுண்டு பிடிக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு நம்ம உள்ளுக்குள்ளே வந்து உருளைக்கிழங்கு மசாலா வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். வெடிப்பு இல்லாத அளவுக்கு எடுக்கணுங்க. வெடிப்பு இருந்துச்சுன்னா உள்ளுக்கு இருக்க மசாலா வந்து வெளியில் வந்துடும். அதனால் ஒன்று போல் நல்லா தட்டி கொடுத்துக்கோங்க. தட்டி கொடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்தது இன்னொன்று உருட்டிக்கலாம். கை உள்ள வச்சு நம்ம நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்தோம்னா உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாயிருங்க மாவு வந்து தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தட்டி எடுத்தாச்சுங்க. உள்ளுக்குள்ள உருளைக்கிழங்கு மசாலா வச்சு நம்ம மடக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிச்சத்தையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம்.
சூப்பராக பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நாலு நாளாக போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெந்தது நம்ம திருப்பி கொடுத்துக்கணும். தேங்காய் எண்ணெயில் போட்டிருக்கேன்னா அதனால் உங்களுக்கு வந்து பொங்கி வருது. எண்ணெய் வந்து பொங்குங்க. தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். சீக்கிரமாக வெந்துடும். உள்ளுக்குள்ளே மசாலாலாம் நம்ம வேக வச்சு தான் எடுத்துருக்கோம். நல்லா மேலே இருக்க ரவை மட்டும் நல்லா வெந்தால் போதுங்க நமக்கு. அடுத்தது மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி கொடுத்து நம்ம கிண்டி கொடுத்துட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். சூப்பராக ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். டமாட்டா சாஸு, மல்லித்தழை சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதுக்கு வந்து சூப்பராட்டு ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. பார்க்குறது ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் சாஃப்டாக இருக்குங்க. சத்தம் எப்படி வருது பாருங்கள். இப்போ பிச்சு காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சட்னியில் முக்கி சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.